Friends, welcome back to our channel Dhanya's world. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? நம்மளுடைய முடி நல்லா கருகருன்னு வளர, அப்புறம் முடி ஹேர்ஃபால் ஆகாமல் இருக்க வீட்டிலையே ஆயில் காய்ச்ச போகிறோம். ஸோ அதுக்கு வந்து என்னென்ன பொருட்கள் வேணும்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து செம்பருத்தி இலை, அப்புறம் செம்பருத்தி, இங்கே கொஞ்சம் கலர் செம்பருத்தி இருக்குது, அதுவும் எடுத்துக்கிறோம். அண்ட் வேப்பிலை, மருதாணி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் ஒரு நாலு காட்டு நெல்லிக்காய், வெந்தயம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இது வந்து ஆல்ரெடி ஒரு டூ ஹவர்ஸ் அந்த மாதிரி ஊறிட்டுருக்கு. ஸோ ஊற வச்சுருக்கு. அப்புறம் கத்தாழை. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்க போகிறோம் மிக்சியில் போட்டு. நெல்லிக்காய் மட்டும் லாஸ்ட்டாக போட போகிறேன்.
நெல்லிக்காய், வெங்காயம், வெந்தயம் இதை மட்டும் தனியாக அரைச்சிக்கலாம். மீதியெல்லாம் ஒரே இது போட்டு இதுக்கு தண்ணிக்கு வந்து நம்ம வெந்தயம் ஊற வச்சு தனியாக ஊற்றிக்கலாம்.
சரிங்க.
எடுக்கிறியா?
இது
இது இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். எல்லார் வீட்லேயும் இருக்கு.
ஒன்று மட்டும் தனியாக ஸ்டே கெத்தா நீ. சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வெந்தயம்.
வேணும்னா அந்த தண்ணியை கூட குடிச்சிக்கலாம். சரி, உடம்புக்கு நல்லது. கை விடாமல்.
இந்த கழுவு நெல்லிக்காயில் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த சீடு எடுத்துட்டு போட்டுக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ண நெல்லிக்காயை போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இதை வந்து கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ஹேர் பேக் மாதிரி போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து லைட்டாக ந இளநரையெல்லாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைக்கு, இல்லை முடி கொஞ்சம் க்ரோத் ஆகணும் அப்படின்னு ஸ்ட்ரெயிட்டாக பேஸ்ட் மாதிரியும் அப்ளை அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை நம்ம ஆயிலையும் எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து கொஞ்சம் ஹேர் பேக் எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெய். பாருங்கள், தேங்காய் கூட குட்டி குட்டியாக இருக்குது. நாங்கள் வந்து ஒரு ஒரு லிட்டர் எடுத்திருக்கோம்.
இதில் காய்ச்சிக்கலாமா? அம்மாட்ட கேட்டு
எவ்வளோ அழகாக வாசனை சூப்பராக இருக்குது, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அப்படியே பளிச்சுன்னு இருக்குது. ம் ம் இப்போ இது வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அது வந்து ஒரு நார்மலாக சூடாகணும். லைட்டாக பபுள்ஸ் வர மாதிரி லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும், அதுதான் முக்கியம்.
தனியா இல்ல தண்ணி.
லோ ஃப்ளேம்லேயே எண்ணெய் வந்து இப்போது பாருங்கள், லைட்டாக அந்த பபுள்ஸ் வருதா, லோ ஃப்ளேம்லேயே நினச்சி இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இதில் போட்டுக்கலாம்.
ஆ பபுள்.
என்ன வாசனை, எனக்கு நெய் வாசனை மாதிரி வருது.
ஆனால் அந்த ஸ்மெல் நல்லாயிருக்கு.
எனக்கு இப்போ தான் அந்த ஸ்மெல் ஃபீல் வருது, நீ சொன்ன ஸ்மெல். இப்போ அப்படியே நல்லா ஒரு மிக்சிங்கை போட்டுருவோம். இப்போ இது நல்லா கொதிக்கணும் லோ ஃப்ளேம்லேயே. ஸோ அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குதா. இது வந்து மெயினாக லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சு பண்ணணும். ஸோ நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதித்து நம்ம போட்ட அந்த பேஸ்டெல்லாம் ஒரு மாதிரி நல்லா தா திரிஞ்சு வர மாதிரி ஓரமாக போகுது பாருங்களா, அந்த மாதிரி நல்லா அது வந்து கொதிக்கணும். இப்போ கொ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பாருங்கள், நான் எண்ணெயோட கலரே நல்லா அந்த ஹெர்பல் கலரில் மாறிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப முடிக்கு ரொம்ப நல்ல ஒரு க்ரோத் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இப்போ பாருங்கள், இப்போ இதை நம்ம வந்து ஒரு நைட் ஃபுல்லாக அப்படியே ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிட்டோம்னா அடுத்த நாள் இதை எடுத்து நம்ம ஒரு ஒயிட் துணி வச்சு ஃபில்டர் பண்ணி இதை நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கண்டிப்பாக இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.